தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில்: கர்த்தரை நம்புகிறவர்களிடம் காணப்படும் காரியங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தினம் வேத தியானத்தின் மூலமாக நாம் கர்த்தரை நம்புகிறோமா? நம்மிடம் இந்த காரியங்கள் காணப்படுகிறதா? பரிசுத்த ஆவியின் இடைப்படுதலோடு வேதத்தின் வார்த்தைகளை கொண்டு நாம் இந்த வேத பகுதியை தியானிப்போம். கர்த்தர் நம்மை திடப்படுத்தி வழிநடத்தி பலப்படுத்துவாராக. ஆமீன். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் இருபத்தி இரண்டாம் வசனம். மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டு இருந்தன. அப்பொழுது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஈசாக்கு ரெபெக்காளை விவாகம் பண்ணுகிற போது நாற்பது வயதாயிருந்தான். இவள் பாதாம் ஆராம் என்னும் சீரிய தேசத்தானாகிய பெத்துவேலுக்கு குமாரத்தியும் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சகோதரியுமானவள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் இந்த வசனங்களை வாசித்தோம். இந்த வசனத்தில் ஈசாக்கு தன்னுடைய மனைவி மலடியாய் இருப்பது நிமித்தம் தேவனிடத்தில் வேண்டுதல் செய்தான், அவள் கர்ப்பம் தரித்தாள் என்று வேதத்தின் வார்த்தை கூறுகிறது. அதே போல ரெபெக்காள் தன்னுடைய கர்ப்பத்தின் நிமித்தம் தனக்கு என்னவாகுமோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்தாள் என்று வேதத்தின் வார்த்தை கூறுகிறது. நாம் இந்த இருபதாம் வசனத்தை காணும்போது ஈசாக்கு ரெபெக்காளை விவாகம் பண்ணும்போது நாற்பது வயதாய் இருந்தான் என்றும், ரெபெக்காள் சீரிய தேசத்தானாகிய பெத்துவேலுக்கு குமாரத்தியும் சீரிய தேசத்தானாகிய லாபானுக்கு சகோதரியுமானவள் என்று சொல்லியிருக்கிறது. ஈசாக்கு ஆபிரகாமின் குமாரனாக இருந்து அவனுடைய வம்ச வரலாற்றில் தன்னுடைய பிள்ளைகளை சுமக்கிற சீரிய பெண்ணாகிய ரெபெக்காளை தெரிந்து கொண்டான் என்று வேதத்தின் வார்த்தை சொல்கிறது. தேவன் தன்னுடைய ஜனங்களை வழிநடத்த, தன்னுடைய ஜனங்களை அதிக அதிகமாக ஆசீர்வதித்து பலப்படுத்த மற்ற ஜனங்களிடத்திலிருந்து அவர்களோடு ஒன்றிணைத்தார். தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்த அந்த விசுவாசத்தின் நம்பிக்கை மற்ற ஜனங்களிடத்திலும் காணப்படுகிறதாக இங்கு வேதத்தின் வார்த்தை சொல்கிறது. ஈசாக்கு தன்னுடைய மனைவிக்காக அவன் வேண்டுதல் செய்தான். அவனுடைய விசுவாசம், நம்பிக்கை, அவனுடைய கர்த்தருக்கடுத்த காரியங்கள் அனைத்தும் ரெபெக்காள் உணர்ந்தவளாக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை ஏற்றுக்கொண்டவளாக அவளும் சென்று கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்தாள். ஏன்? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்று அவள் தன்னுடைய இருதயத்தில் நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டவளாக கர்த்தரிடத்தில் சென்று விண்ணப்பங்களை ஏறெடுத்தாள் என்று வேதத்தின் வார்த்தை சொல்கிறது. நம்முடைய வாழ்விலும் நாம் மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறோமா? நம்முடைய அனைத்து காரியத்திலும் நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக, விசுவாசத்தில் ஆரோக்கியமுள்ளவர்களாக, உறுதியுள்ளவர்களாக, தள்ளாடுபவர்களாக இல்லாமல் நம்முடைய நடத்தைகள், வழிகள் அனைத்திலும் தேவனுடைய சமூகத்திலே நாம் நங்கூரம் கொண்டு அசைக்க முடியாத, தள்ளாட முடியாத நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் காணப்படுகிறோமா? நம்முடைய நம்பிக்கையை பார்த்து மற்றவர்களும் நம்முடைய தேவனை ஆராதிக்கவும் துதிக்கவும் அவரிடத்தில் விண்ணப்பம் செய்யவும் அவருடைய நம்பிக்கையில் நாம் தடையாக இருக்கிறோமா? அல்லது நாம் அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறோமா? நாம் நம்முடைய நம்பிக்கையில் நிலை நிற்க நாம் என்னென்ன செய்ய வேண்டும்? நாம் அந்த நம்பிக்கையிலிருந்து விடுபடாமல் இருக்க எவ்வாறான காரியங்கள் நமக்குள்ளாக காணப்பட வேண்டும் என்று வேதத்தின் வார்த்தைகளை கொண்டு தியானிப்போம். சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூர்வார்களாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தேவனை நம்பும் பொழுது நாம் சந்தோஷமாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உறுதியாக, கம்பீரமாக, தைரியமாக இருக்கிறோம். நாம் அவரிடம் வைக்கும் நம்பிக்கை நம்மை காப்பாற்றுகிறது. அவருடைய நாமத்தை நாம் சேவிக்கும் பொழுது நாம் களி கூறுகிறோம், நம் இருதயத்தில் களி கூறுகிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், கம்பீரமாக இருக்கிறோம். அவர் என்னை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையோடு நாம் அவரில் களி கூறுகிறோம் என்று வேதத்தின் வார்த்தை கூறுகிறது. நம்முடைய வாழ்வில் நாம் சந்தோஷமாக காணப்பட, கம்பீரமாக இருக்க, கர்த்தர் என்னை காப்பாற்றுவார் என்ற திட நம்பிக்கையோடு இருக்க நாம் நம்மை அர்ப்பணிப்போம். அவரில் நாம் களி கூறுவோம். சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம், தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்?
நாம் தேவனை நம்பி இருக்கும்போது பிறருடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்தாலும் தேவன் நம்மை வழிநடத்துவார் என்று அவரிடம் நாம் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நாம் எந்த ஒரு காரியத்திற்கும் பயப்படாமல் கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். மனிதனுடைய யோசனைகள், ஆலோசனைகள், இருதயத்தின் சிந்தனைகள், நினைவுகள் அனைத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். நம்மை அவர் காப்பாற்றுகிறார். மனிதனுடைய அனைத்து விதமான காரியங்களையும் நாம் காணும் பொழுது நிலையற்றதாக இருக்கிறது. நமக்கு எதிரடையாக சத்துருக்களின் சூழ்ச்சிகள், தந்திரங்கள், சோதனைகள் பெருகும் காலத்தில் தேவன் நம்மை காத்து வழி நடத்துகிறார். நாம் தேவன் மீது நம்பிக்கையாக இருக்கும் பொழுது பயப்படாமல் நாம் அதை எதிர்கொள்ள தேவன் நமக்கு உகந்த பலத்தை தந்து உதவுகிறார். சங்கீதம் நூற்றி பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், துர்செய்தியை கேட்கிறதினால் பயப்படேன், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் கர்த்தர் மீது இருக்கிற நம்பிக்கையின் நிமித்தமாக நம்முடைய இருதயம் திடன் கொள்ளுகிறது. நாம் எவ்வளவு பெரிய கவலையான துர்க்கமான காரியங்கள் நம்முடைய வாழ்வில் நிகழ்ந்தாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு அடைக்கலமும் பலனுமாக இருக்கிறார், அவரை நான் நம்புவேன் என்று நாம் அவரிடத்தில் நிலையாக நிற்கும் பொழுது நம்முடைய இருதயம் திடனாக இருக்கிறது. நாம் அவரில் களி கூறுவோம். நாம் பயப்படாமல் தைரியத்தோடு அனைத்து விதமான துர்ச்செய்திகளையும் நாம் கடந்து வெற்றியின் களிப்பும் கொண்ட செய்திகளாக நம்மை காணச் செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொன்ன தேவன் நமக்கு அந்த வாக்குத்தத்தத்தை அருளுகிறார். இருதயம் திடன் கொண்டவர்களாக நாம் காணப்படுவோம் அவர் மீதான நம்பிக்கையின் நிமித்தமாக. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அவரை உறுதியாக பற்றி கொள்ளும்போது நம்முடைய மனது, சிந்தை, செயல்கள், காரியங்கள் அனைத்திலும் தேவன் எனக்கு நிச்சயம் காரியத்தை வாய்க்கச் செய்வார் என்று நம்பிக்கையோடு அவரிடம் நம்மை நாம் அர்ப்பணித்து அவருடைய காலங்களுக்காகவும் நேரங்களுக்காகவும் கர்த்தருடைய சித்தத்திற்காகவும் ஒப்பு கொடுத்து காத்திருக்கும் பொழுது அவர் நம்மை முழுமையாக தம்முடைய சமாதானத்தினாலே நிரப்புகிறார். பூரண சமாதானத்துடன் நம்மை காத்துக்கொள்வார். நாம் அவரை உறுதியாக பற்றி கொள்வதன் நிமித்தமாக அந்த பூரண சமாதானம் நமக்கு கிடைக்கிறது தேவனிடத்திலிருந்து.
எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய வீட்டில் மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்று வேதத்தின் வார்த்தை கூறுகிறது. நாமும் அவருடைய ஜீவன் நமக்குள்ளாக இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக, கிறிஸ்து எனக்குள்ளாக வாசம் செய்கிறார், நானும் அவரோடு ஒன்றிணைந்திருக்கிறேன், அவர் என்னை நிச்சயம் அழைத்துச் செல்வார் என்ற நம்பிக்கையிலே உறுதியாக காணப்படும் பொழுது முடிவு பரியந்தம் நாம் இந்த வாழ்க்கையின் ஓட்டத்தில் கர்த்தருடைய வழியில் நடந்து அவரை விசுவாசித்து அவருக்காக காத்திருக்கும் பொழுது, உறுதியாய் அவரை பற்றி கொள்ளும் பொழுது, நம்முடைய வாழ்வில் எந்த ஒரு பிசகு இல்லாமல், இருமனம் இல்லாமல், தேவனோடு ஒன்றிணைந்தவர்களாக, ஒரு மனம் கொண்டவர்களாக அவருடைய சித்தத்தை நமக்குள்ளாக நிலைநிறுத்தி நாம் அந்த காரியங்களில் நடக்கும் பொழுது, அவரை உறுதியாக பற்றி கொள்ளும் பொழுது தேவனுடைய வீட்டிலே நாம் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை அழைத்துச் செல்வார் என்ற அந்த விசுவாசத்தின் உறுதியில் நாம் காணப்பட்டவர்களாக இருக்கிறோமா? நாம் பரலோக ராஜ்யத்தை அடைய தேவன் தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்தினார். நம்மை அவர் நிச்சயம் அழைத்துச் செல்வார். அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று அசையாத உறுதியான நம்பிக்கை நமக்குள்ளாக காணப்படுகிறதா? அந்த விசுவாசத்தில் ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? நாம் நாம் கர்த்தரிடம் தைரியமாகவும் நம்பிக்கையாகவும் நாம் அதை பெற்றுக்கொள்வோம் என்பதற்கு குமாரனை நாம் விசுவாசிக்கும் பொழுது குமாரன் என்னை அழைத்துச் செல்வார் என்று நாம் முழுமையாக உறுதியாக அவரை பற்றி கொண்டிருக்கும் பொழுது அது நிச்சயம் நடக்கும். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக பிரதான ஆசாரியராக, மகா பிரதான ஆசாரியராக இயேசு கிறிஸ்துவானவர் தம்மை முழுமையாக ஜீவ பலியாக ஒரே தரம் பலியாக கொடுத்தார். பரிசுத்த ஸ்தலத்தில் சென்று நம்முடைய பாவங்களுக்காக பாவமற்ற ஒருவர் பலியானார், அவர் உயிர்த்தெழுந்தார், தேவனிடம் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். நம்மை அழைத்துச் செல்ல நிச்சயம் வருவார். நாமும் அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக கடந்து செல்லத்தக்கதாக அந்த விசுவாசத்தில் உறுதி உள்ளவர்களாகவும் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் அந்த திரைக்குள்ளாக நாம் பிரவேசிக்கத்தக்கதாக நம்முடைய ஆத்துமா உறுதியாக, நம்பிக்கையாக, நங்கூரமாக அந்த விசுவாசத்தின் மேல் உறுதியாக தள்ளாடாமல் நிலை நிற்கிறதா? நாம் நம்மை முழுமையாக தேவனிடத்தில் அர்ப்பணிப்போம். அவர் நம்மை பலப்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், சீர்படுத்துவார். தகுதியுள்ள பாத்திரமாக அவர் நிச்சயம் நம்மை மாற்றுவார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் பர்வதத்தைப் போல காணப்பட, சீயோன் பர்வதத்தைப் போல நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய உறுதி கர்த்தரிடத்தில் காணப்பட நாம் நம்மை அர்ப்பணிப்போம். ஒரு சிறிய சந்தேகமும் நமக்குள் எழாத வண்ணம் நாம் அவரை விசுவாசிப்போம். அவர் நம்மை நிச்சயம் வழிநடத்துவார், பலப்படுத்துவார், உதவுவார், தேற்றுவார், காத்துக்கொள்வார். சங்கீதம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், கர்த்தாவே என்னை நியாயம் விசாரியும், நான் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் பல போராட்டங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் சூழ்ந்த நேரங்களிலும் நமக்கு எதிரடியாக எழும்புகிற பலமுள்ள சத்துருக்கள் வந்தாலும் கர்த்தரிடம் நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது, அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தர் நம்முடைய நீதியை நியாயமாக விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் நம்முடைய வழியில் நீதியின் பாதையில் அவருடைய வழிநடத்துதலில் அவருடைய ஆலோசனையை கேட்டு நாம் நடக்கும் பொழுது நம்முடைய அனைத்து விதமான சத்ருவின் தடைகள், சூழ்ச்சிகள், தந்திரங்கள், கண்ணிகள் அனைத்தையும் தெரிக்கச் செய்கிறவராக தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து கொண்டு நமக்கு பலனளிக்கிறார். நாம் நம்முடைய விசுவாசத்தில் உறுதி உள்ளவர்களாக காணப்படத்தக்கதாக நாம் நம்மை அவரிடத்தில் அர்ப்பணிப்போம். நாம் தள்ளாடாமல் கம்பீரமாய் தைரியத்தோடு விசுவாசத்திலே உறுதியானவர்களாக காணப்படுவோம். நிச்சயமாக தேவன் நம்மை ஆதரிப்பார். நம்முடைய உத்தமத்திலும் நம்முடைய நீதியிலும் தேவன் நம்மை வழிநடத்துவார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக நாம் காணப்படும்போது அவர் நிச்சயம் நமக்கு உதவுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம், நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தேவன் மீதாக வைக்கும் விசுவாசம், திட நம்பிக்கை நம்மை உறுதி உள்ளவர்களாக, தள்ளாடுபவர்களாக அல்ல, அவருடைய விசுவாசத்திலே ஆத்தும நங்கூரமாக நிலை நிற்கத்தக்கதாக தேவன் நம்மை வழிநடத்துவார். நாம் அவருடைய வார்த்தைகளையும் வழிகளையும் கைக்கொள்வோம். திட நம்பிக்கை உள்ளவர்களாக காணப்படுவோம். அவருடைய நாளுக்காகவும் அவருடைய சித்தத்திற்காகவும் நாம் காத்திருப்போம், அமர்ந்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் நிச்சயம் நம்மை உயர்த்துவார். நீதிமானுக்கு ஒரு துன்பமும் வராத வண்ணம், வெட்கப்பட்டு போகாத வண்ணம் கர்த்தர் நம்மை வழிநடத்தி பலப்படுத்தி திடப்படுத்துவார். நாம் அவருடைய வார்த்தையில் உறுதியாக இருப்போம். அவருடைய வழியில் நாம் உறுதியாக நடப்போம். கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு நாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய வல்லமையும் மகிமையும் நமக்குள்ளாக கிரியை செய்ய அவர் நம்மை வழிநடத்தி பலப்படுத்துவார். நாம் நம்மை அவரிடம் அர்ப்பணிப்போம். அவர் நம்முடைய காரியங்களை வாய்க்கச் செய்வார். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.